நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v3 ads இது வந்து ஸ்கேமா, இதை நீங்கள் நம்புறீங்களா? நேற்று ஒருத்தர் இது மாதிரி வந்து தம்ப்நெயில் வச்சு வீடியோ வந்து போடுறாரு. கண்டிப்பாக எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றிய கணக்காக வந்து இவங்களுடைய பதிவுலாம் இருக்குது. அதாவது நமது மைவித்ரிக்கு எதிராக போடப்படுகின்ற பதிவு எல்லாம் எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற கணக்காக இருக்குது. எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றினா எப்படி எரியும்? இன்னும் அதிக பிரகாசமாக எரியும். சரிங்களா? அது மாதிரி தான் இருக்குது. ஆல்ரெடி my v3 உறுப்பினர்கள் ரொம்ப அப்செட்டாக இருக்கிற வேலையில் வந்து இவர் வந்து இது மாதிரி ஒரு தம்ப்நெயில் வச்சு செட் பண்ணி வீடியோ போடுறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் இவர் என்ன பண்ணுறாரு, 60 பக்க ஆதாரத்துடன் வெளியிடுறாரு. அதாவது நம்ம கம்பெனிக்கு எதிராக 60 பக்கம் ஆதாரம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த my v3 உறுப்பினர்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். சரிங்களா? தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை, தினந்தோறும் ஏதாவது ஒரு குழப்பம், இப்படி தான் வந்து கடந்த ஒரு மாதமாக, ஒரு மாதம்னு சொல்லக்கூடாது, 2 மாதமாகவே இது மாதிரி பிரச்சனைகள் இருந்துட்டு வருது. சரிங்களா? இதெல்லாம் பார்த்து my v3 மக்கள் கண்டிப்பாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்கள் மனசு வந்து மாறக்கூடாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா நமக்கு நம்ம ஆல்ரெடி பல வீடியோவில் சொல்லிட்டோம், நெகட்டிவான பதிவுகளும் நிறைய வரும், பாசிட்டிவான பதிவுகளும் நிறைய வரும். இதில் நெகட்டிவான பதிவுகளை வந்து தயவுசெய்து பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம பல முறை my v3 உறுப்பினர்களுக்கு சொல்லிட்டோம். ஏன்னா நாம் பார்க்கும்போது நம்மளுடைய மனசு ரொம்ப ஃபீல் பண்ணும், அட என்னடாச்சே அப்படின்ற ஒரு கணக்காக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். ரெண்டாவது, மொத்தம் பேமெண்ட் சம்மந்தமான உறுப்பினர்களுக்கு இப்போது அறிவிப்பு வரும். பேமெண்ட் சம்மந்தமான உறுப்பினருக்கு அமௌண்ட் வந்து கண்டிப்பாக அவர் 5க்குள்ளே பெயில் கடிச்சிச்சுன்னா இம்மாத இறுதிக்குள்ளே கண்டிப்பாக பேமெண்ட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று கூட ஒரு வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து கடைசியாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் ஒரு அத்தாரிட்டி உறுப்பினர் வந்து பேசியிருப்பார், அதிலே கூட சொல்லியிருப்பார் பேமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள். மொத்தம் 6 மாதத்துக்கான நமக்கு பெண்டிங் பேமெண்ட்டு, சரிங்களா? லாஸ்ட்டாக வந்து பிப்ரவரியில் வந்து போட்ட பேமெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து March, April, May, June, July, August, July வரைக்கும் நமக்கு அமௌண்ட் வந்து போட வேண்டும். அப்போது இந்த 6 மாத பேமெண்ட்டும் ஒன்றா போட்டுருவாங்களா, இல்லை ஆல்ரெடி வித்ட்ராவல் கொடுத்த பேமெண்ட்டு போடுவாங்களா? இதெல்லாம் உங்களுக்குள்ளே எழுகின்ற கொஷின்னு. ஒட்டுமொத்தமாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 6 மாதத்துக்கான அந்த வித்ட்ராவல் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு கூட இந்த 6 மாதம் ஒன்றாவே பேமெண்ட் எடுக்கிற மாதிரி கூட ஆப்ஷன்ஸ் வந்து வைப்பாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் அதை கவலைப்படாதீங்க. ஆனால் நமக்கு தேவை பேமெண்ட்டு, அது மொத்தமாகவும் சரி அல்லது பார்ட் பார்ட்டாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது கிடைக்க தான் போகுது. முதல்ல அது தெரிஞ்சுக்கிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த உடல்நிலை குறித்து நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்கள் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், யார் நமது எம்டியுடைய உடல்நிலை குறித்து அவரே நேற்று தெளிவாகவே அந்த அத்தாரிட்டி உறுப்பினர் சொல்லிட்டார். என்ன சொல்கிறாருன்னா, உடல்நிலை ஆரோக்கியமாக தான் இருக்கிறார், சரிங்களா? என்ன ஒன்றா கொஞ்சம் மென்டலி ஸ்ட்ரெஸ்டாக இருக்கார், மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கார் அப்படின்ற மாதிரி தெரிகிறது. அதாவது மன அழுத்தத்துக்கு உள்ளாக இருக்கிறார். அது உங்களுக்கு எல்லாருக்கும் நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. எனவே தயவுசெய்து my v3 உறுப்பினர்கள் நீங்களாக ஏதாவது ஒரு முடிவுக்கு வராதீங்க. கண்டிப்பாக நமது எம்டி உடல்நலத்துடன் ஆரோக்கியத்துடன் இருக்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய கம்பெனி நம்ம இந்த அளவுக்கு ஆகிப்போச்சு அப்படின்றா கூட மன அழுத்தம் இருக்கும். பட் இருந்தாலும் கண்டிப்பாக அவர் வெளியே வந்தோடனே பழைய நிலைமைக்கு வந்து இந்த கம்பெனி போகிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. எனவே அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் இப்போது வரைக்கும் உள்ள பிரச்சனை உங்களுக்கு என்னென்னா பேமெண்ட்டு வரணும். அதேமாதிரி நமது ஆப் வந்து ஒழுங்காக இயங்குதா இயங்கலையா, இது நமக்கு தேவை. சரியா? இது முக்கியம். ஆப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்றது ஒரு தேவை. ஸோ இதெல்லாம் தான் நமக்கு முக்கியம். நெகட்டிவாக வந்து நிறைய வீடியோக்கள் போடுவாங்க, அதெல்லாம் பார்த்து நீங்கள் கவலைப்படக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில யூடியூபர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, யூடியூப்பில் வீடியோ பார்த்தா ஆப் வந்து சரிவர இயங்கவில்லை, ஆப்பை வந்து சரிவர இயங்கவில்லைன்றாங்க. அவங்க எதை வச்சு சொல்கிறாங்கன்னு தெரில. ஆப்பு இன்னிய வரைக்கும் தெளிவாக அழகாக கரெக்டாக இயங்கி கொண்டு தான் இருக்கிறது. அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். தினந்தோறும் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா அப்டேஷன் ஏதாவது நடந்ததுன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இன்னி வரைக்கும் நமக்கு ஆப்பு சூப்பராக பர்ஃபெக்டாக வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அவங்கவுங்க அவங்களுடைய அமௌண்ட்டை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, ஒரு சில உறுப்பினர்களை தவிர. எனவே வந்து மற்றவங்க சொல்வதெல்லாம் எதுவும் கேட்காதீங்க. நான் சொன்ன மாதிரி தான், இந்த வேலை வாங்கி இந்த வேலை விட்டுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரியா? எம்டி வெளியே வரட்டும், கண்டிப்பாக எம்டிக்கு பெயில் கிடைக்க போகுது. அப்போ தெரியும் நம்ம யாருன்னு, நமது உறுப்பினர்கள் யார், நமது எம்டி யாருன்னு. கண்டிப்பாக இந்த ஆப்பும் முன்ன மாதிரி வந்து சிறப்பாக செயல்பட தான் போகுது. அதில் எந்தவித மாற்றமும் இருக்காது. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்ற மாதிரி இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். நமது வீடியோ வந்து கரெக்டாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.